பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய வாழ்க்கை பாடங்கள் இன்று நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தக்கூடியவை. இவைகள் பகவத்கீதையின் அடிப்படையில் உருவானவை. இந்த ஐந்து பாடங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் செயலில் மட்டுமே உரிமை கொண்டவர்கள். அதன் பலன்களில் அல்ல. நாம் எந்த ஒரு செயலையும் முடிவுக்காக மட்டும் அல்ல, அதை நம் கடமையாகச் செய்ய வேண்டும். பலன் கிடைக்கவில்லை எனில் கவலைப்படவே வேண்டாம். செயல்களின் பலன்களைப் பற்றி கவலைப்படாமல் கடமைகளைச் செய்யும்போது மன அமைதி கிடைக்கிறது. மனதை வென்றவர்களுக்கு அது அவர்களின் நண்பன். அவ்வாறு செய்யத் தவறியவர்களுக்கு மனம் ஒரு எதிரியைப் போல செயல்படுகிறது. நம் வெற்றியும் தோல்வியும் நம் மனதில்தான் இருக்கிறது. மனதை அடக்குவது தான் முதன்மையான சாதனை. நம் மனதில் வெறுப்பை வளர்க்கும்போது, நமது எதிர்மறை எண்ணங்கள் நமது வெறுப்பின் நோக்கத்தை விட நமக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றன. சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி இவை அனைத்தையும் சமமாக ஏற்கும் மனநிலை வேண்டும். நாம் சந்திக்கும் சூழ்நிலைகள் வேறுபட்டாலும் நம் மனநிலை சமமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி ஆகியவற்றை ஒரே மாதிரி கருதி கடமைக்காகப் போரிடு. நான் உன்னை எல்லா பாவ வினைகளிலிருந்தும் விடுவிப்பேன். எதை இழக்கிறோமோ அதற்கும் காரணம் இருக்கிறது. நம்பிக்கையுடன் கடவுளைச் சரணடையுங்கள், அவர் வழி காட்டுவார். பயப்பட வேண்டாம். தன்மார்க்கத்தில் நிலைத்து கடமையை செய்யும் போது ஆன்மா தூய்மையாகும். பற்று கொள்ளாமல் ஒரு கடமையாகச் செயல்பட வேண்டும். ஏனெனில் பற்றுதல் இல்லாமல் உழைப்பதன் மூலம் ஒருவன் உன்னதத்தை அடைகிறான். எனக்கு எதுவும் தேவை இல்லை அல்லது எதையும் பெற வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் நான் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன்.
வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணதஹ க்லேஷநாசாய கோவிந்தாய நமோ நமோ நமஹ.